அனைவருக்கும் வணக்கம். ரொம்பவே முக்கியமான அப்டேட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ் வழி முன்னுரிமை சட்டத்தில் சட்ட திருத்தம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக TNPSC, TRB இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிக்கிறவங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்ட இந்த மசோதாவின்படி தமிழ் வழியில் படித்தவர்களுக்கான இட ஒதுக்கீடு, அதாவது 20% பார்த்தீங்கன்னா முன்னுரிமை தராங்க. PSTM அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம், சரிங்களா? சில தெளிவான வரையறைகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. சட்ட திருத்தத்தின் முக்கிய அம்சங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதிய தேர்வர்களுக்கு மட்டும் முன்னுரிமை. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு பணியில் தமிழ் வழியில் முன்னுரிமையானது நேரடி நியமனம், அதாவது டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக புதிதாக பணிக்கு சேர்பவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் என்று தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பணியில் உள்ளவர்களுக்கு கட்டுப்பாடு என்னென்னா, நான் இப்போ ஏற்கனவே கவர்மெண்ட் ஸ்கூலில் அல்லது கவர்மெண்ட் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அதாவது அரசு பணியில் இருப்பவர்கள் இந்த முன்னுரிமையை பயன்படுத்தி வேறு பணிக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் அவர்கள் தற்போதைய பதவியை விட அதிக ஊதியம், ஹையர் பே ஸ்கேல், சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு TNPSCயில் ஒரு குரூப் 4ல் பாஸ் பண்ணிவிட்டு குரூப் 2, குரூப் 1 இந்த மாதிரி அதை விட பே ஸ்கேல் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய போஸ்டிங் போகும்போது மட்டும் இந்த முன்னுரிமை நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், இருக்கலாம். அதாவது ஏற்கனவே போஸ்டிங்கில் இருக்கிறவங்க, சரிங்களா? மற்றபடி சமமான அல்லது குறைவான, சரிங்களா? நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அதே சேம் ஸ்கேல் பே தான், இன்னொரு எக்ஸாம் எழுதி போகிறீங்க. இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா குரூப் 4ல் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து பிடிக்காம இருக்கும், அதனால் வேற ஒரு போஸ்ட்டுக்கு போவாங்க, அதே குரூப் 4 எழுதிட்டு, சரிங்களா? அடுத்த வருஷம் வரக்கூடியது அந்த டைமும் இந்த PSTM வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ தற்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சமமான அல்லது குறைவான ஊதியம் கொண்ட பதவிகளுக்கு இந்த முன்னுரிமையை பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அரசு வேலையில் இருப்பவர்கள் இந்த இட ஒதுக்கீட்டை பயன்படுத்தி மீண்டும் மீண்டும் அந்த 20% அவங்களே திருப்பி திருப்பி போயிட்டே இருக்கிறதுனால புதுசாக இருக்கிறவங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து நிறைய பறி போகுது. ஸோ அதனால் புதிய இளைஞர்களுக்கு அரசு வேலைவாய்ப்புகள் அதிக முன்னுரிமை கிடைப்பதை உறுதி செய்வதே இச்சட்ட திருத்தத்தின் நோக்கமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்பாக TNPSC, TRB இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்க்கு, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் ஆகவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை பற்றின அப்டேட்டடு, சரிங்களா, ஜிஓ இதெல்லாமே கொடுத்தாங்கன்னா அதில் இன்னும் கூடுதல் விவரங்கள் நமக்கு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா PSTM வச்சு நிறைய பேர் இப்போ வந்து ஜாபுக்கு இதுக்கு எல்லாமே போயிட்டுருக்காங்க, புதுசாகவுமே படிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே இருக்கிறவங்களே திருப்பி திருப்பியும் போஸ்டிங்க்கு வந்து போகும்போது அது மற்றவங்களுக்கு வந்து என்ன இருக்கும், பாதிப்பாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்து அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.